வருந்தினாயோ அது இன்று நடக்கும் உன்னுடன் இருந்து நான் நடத்துவேன் ஓம் சரவண பவாய நகா எனப் பதிவிட்டுத் தொடங்கு இது முருகனின் மூல மந்திரம் தீரவே தீராது என்ற பிரச்சனையை கூட தீர்க்கும் சக்தி வாய்ந்த முருகன் மந்திரம் இது சரணம் முருகா சரவணபவா வெற்றிவேல் முருகா ஹரோஹரா வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமண்யா ஓம் சரவண பவா ஓம் சரவண பவா அன்பின் அருள் முருகா சரணம் சரணம் வெற்றிவேல் குமரா திருச்செந்தூர் முருகா காத்தருள்வாய் வள்ளி மனோகரா தேவசேனா பாதி உன் திருவடி துதிக்கின்றோம் மனம் முருகி எல்லா இடரையும் நீக்கி அருள் தருவாய் அன்பும் அமைதியும் அருள்வாய் சரவணபவா சரவணபவா சரணம் சரணம் முருகா ஹரோஹரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா